Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம வந்து காலையில் ரேட் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ ஈவினிங் வந்துட்டு ரேட் எப்படி இருக்குது, சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையில வந்து பத்து ரூபாய் குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபான்னு விற்பனை ஆகிட்டு இருக்குது. வெள்ளியோட விலையில எந்த மாற்றமும் இல்லாமல் அதே நூற்றி இருபத்தி ஆறு ரூபான்னு விற்பனை ஆகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் மறுபடியும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நேற்றுக்கே நமக்கு வீழ்ச்சியில் தான் இருந்துச்சு. அதனால தான் அன்னைக்கு நமக்கு தங்கத்தோட விலை வந்து பத்து ரூபாய் மட்டும் குறைஞ்சிருந்துச்சு. மறுபடியும் தங்க அந்த இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சியில் தான் இருக்குது. மறுபடியும் ஒரு அஞ்சு பைசா வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்கனால நாளைக்கு தங்கத்தோட விலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஈவினிங் நமக்கு எந்த ஒரு ரேட்டுமே சேஞ்ச் ஆகலை, அதே ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஸோ நாளைக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இன்னுமே வந்து நமக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் ஏதாச்சும் மாற்றங்கள் வந்து இருக்கலாம், அதாவது விலை அதிகரிக்கலாம், மறுபடியும் விலை வந்து குறையலாம் சர்வதேச அளவில். பட் இப்போது நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து வீழ்ச்சியில் தான் இருக்குது. ஸோ நாளைக்கு தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை தான் இது எல்லாமே வந்து காட்டுது. ஸோ இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குது, நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.